ரோட்ல நடந்து போன செருப்பை தூக்கி சிவபெருமான் தலையில வச்சான். ஜலம் கொண்டு வரதுக்கு பாத்திரம் இல்லாம வாயில உமிழ்ந்து கொண்டு வந்து தலையில துப்பினான். அதை பகவான் கங்கா ஜலமா நினைச்சார். பகவான் அவருடைய கண்ணவள வந்து அவன் செயல்கள் யாவும் எமக்கு இனியவாம்னா. வேட்டையாடிந்த அக்ஷராபியாசம் இல்லாத ஒரு வேடன் இன்னைக்கு உலகத்துல பக்தர்களுக்கு தலைவன். பகவான் வாக்குனால கண்ணப்பனை சொல்லணும்னா கண்ணப்ப நாயனாரோட பக்தி. மார்காவர்த்தித பாதுகா பசுபதே அங்கஸ்ய குர்ஜாயதே கண்டூஷாம்பு நிஷேச்சனம் குர்ரிபோ திவ்யாபிஷேகாயதே கிஞ்சித் பக்ஷித மாம்சசேஷகபலம் நவ்யோபஹாராயதே பக்தி கிம் நகரோதி. சிவானந்த லஹரி. ரோட்ல நடந்து போன செருப்பை தூக்கி சிவபெருமான் தலையில வச்சா பகவான் அதை கூர்ச்சமா எடுத்துட்டார். சொர்ணமுகிங்கிற நதியிலேந்து கொண்டு வரத்துக்கு ஜலம் கொண்டு வரத்துக்கு பாத்திரம் இல்லாம வாயில உமிழ்ந்து கொண்டு வந்து தலையில துப்பினான். அதை பகவான் கங்கா ஜலமா நினைச்சார். மாம்சத்தை எடுத்து நெருப்புல வாட்டி பக்குவப்படுத்தி வாயில போட்டு நன்னா வெந்திருக்கான்னு கடிச்சு பார்த்துட்டு அதை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு வச்சார். அது மடப்பணியில பண்ணின நைவேத்தியமா பகவான் நினைச்சார். இதை நான் சொல்லல. மார்காவர்த்தித பாதுகா பசுபத்தே அங்கஸ்ய கூர்ச்சாயத்தேன்னா அந்த செருப்பு சிவபெருமான் தலையில எப்படி இருந்ததுன்னா கும்பாபிஷேகத்துக்கு வைக்கிற கூர்ச்சம் மாதிரி இருந்ததுங்கிறார். சொல்றவர் சங்கரர், சிவபெருமான். அதுதான் இந்த விஷயம். கண்டூஷாம்பு நிஷேச்சனம் புரரிபோ திவ்யாபிஷேகாயத்தே. திவ்யம்னாலே அப்ராகிருதம்னு அர்த்தம், மந்திரத்தினால சுத்தி பண்ணப்பட்ட பொருள்னு அர்த்தம். அதனால அபிஷேகம் பண்ணினா பகவான் எப்படி எடுத்துக்கணும், அப்படி எடுத்துனா எச்ச ஜலத்தை துப்பினத்துக்கு கிஞ்சித் பக்ஷித மாம்சசேஷகபலம் நவ்யோபஹாராயத்து. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்த பதார்த்தத்தை கொண்டு வந்து எச்சப்படுத்தின பதார்த்தத்தை மாம்சத்தை காளஹஸ்தீஸ்வரருக்கு நைவேத்தியம் பண்ணும் போது அதை நவ்யமா எடுத்துட்டார். ஹவ்யம் நவ்யம் கவ்யம்னா சம்ஸ்கிருதத்துல சில பதங்கள் உண்டு. ஹோமத்திலெல்லாம் உபயோகப்படுத்துகிறதுக்கு ஹவ்யம்னு பேர், ஹவிசுன்னு. கோவில்ல நைவேத்தியம் பண்றதுக்கு நவ்யம்னு பேர். அந்த நவ்யமா எடுத்துட்டான் பகவான். செருப்பு கால கூர்ச்சமா செருப்பை கூர்ச்சமா எடுத்துட்டான், எச்ச ஜலத்தை கங்கா ஜலமா எடுத்துட்டான், தின்ன மாம்சத்தை நைவேத்தியமா எடுத்துட்டான். இவன் பண்ண பூஜை எந்த ஆகமத்துல சொல்லியிருக்குன்னா பக்திக்கும் நகரோதி.
இவர் சொன்னது இவர் பண்ணதெல்லாம் உல்டாவா போயிடுச்சு. இந்த ஆகம முறைப்படி பூஜை பண்ணக்கூடிய சிவகோச்சரியார்ங்கிற சிவாச்சாரியார் இதெல்லாம் பார்த்துட்டு கண்ணுல கண்ணீர் வர யாரோ தன் வேணும்னே பண்றான்னு நினைக்க பகவான் அவருடைய கண்ணவள வந்து அவன் செயல்கள் யாவும் எமக்கு இனியவாம்னா, அவன் பண்ற ஒவ்வொரு காரியமும் எனக்கு இனிய பிடிச்சது, நீ வேணா வந்து பாரு அப்படின்னு மறுநாளைக்கு அவரை கூப்பிட்டு அவரோட பக்தியை காண்பிச்சு தன் கண்ணை அர்ப்பணம் பண்ண வந்த சமயத்துல கையால புடிச்சு பக்கத்துல நின்னு கண்ணப்பா நில்லு கண்ணப்பான்னு சொல்லி பக்கத்துல நிறுத்தி வைக்கிறத இந்த ஆச்சாரியால் கேட்கிறாள், பக்திக்கும் நகரோதி, பக்தி என்னதான் செய்யாது அப்படின்னு கேட்டுட்டு காட்டுல வேட்டையாடிந்த அக்ஷராபியாசம் இல்லாத ஒரு வேடன் இன்னைக்கு உலகத்துல பக்தர்களுக்கு தலைவன். அகோ வனச்சரோ பக்தாவதம் சாயத்தே, பக்தர்களுக்குள்ள யார் உயர்ந்தவன்? கண்ணப்பன். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னையும் ஆட்கொண்டு அருளி அப்படின்னார் மணிவாசகர். கண்ணப்பனும் நானும் சமமான்னு கேட்டான். கண்ணப்பன் பக்தி எங்க, என் பக்தி எங்க? இங்க நம்ம இந்த வள்ளலார் இருக்கார் பத்தியில ரொம்ப பேர் அவரை புரிஞ்சுக்கல அப்படிதான் சொல்லுவேன். ராமலிங்க அடிகளார் இருக்கார் பத்தியில அவரை ரொம்பவே புரிஞ்சுக்கல. சைவத்துல சில விஷயங்கள் தப்பா அர்த்தம் மனசுல நாம வாங்கிக்கிறோம். சில காலத்துல இப்ப சுதந்திரம் வாங்கினவா இருந்தான்னா நாம சுடுவோம் வாழ. இப்ப தேசம் உள்ள நிலைக்கு இதுக்காயா சுதந்திரம் வாங்கி கொடுத்த அவன் கொள்ளையடிக்கிறதுக்கு அப்படின்னு. அப்ப சுதந்திரம் வாங்கினதே தப்புன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. அது மாதிரி அந்த காலத்துல சில நடந்த ஒரு அதர்மங்களை அனாச்சாரங்களை பார்த்து வள்ளலார் தன்னுடைய பாடுகள்ல பதிவு பண்ணினதுக்காக அவர் மொத்தமா ஹிந்து தர்மத்தை வெறுத்தார்னு அர்த்தம் கிடையாது. அங்க உள்ள அந்த தப்பை தான் அவர் சொன்னார். அவர் பரம சிவபக்தர், பரம அத்வைதி, பரம வைதிகர் வள்ளலார். பட்டையும் கொட்டையுமா இருந்தவரை மொட்டையை அடிச்சு உட்காந்து வச்சுருவாங்க. கொஞ்ச நாள் போச்சுன்னா வள்ளலாரையே அவர் நெத்திலையும் விபூதி இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பேற்பட்ட உயர்ந்தவர் அவர். அவர் சொல்றார் ஒரு பாடல்கள்ல, உலகத்துல சமானம் இல்லாதவா ரெண்டு பேர்னாரு. இந்த 64 நாயன்மார்களை பத்தி தனித்தனியா அபிப்பிராயம் சொல்லியிருக்கார் வள்ளலார். இணை இல்லாதவர்கள் ரெண்டு பேர்னா, ஒண்ணு கண்ணப்பன், இன்னொன்னு நான்னார். எதுல அன்பு உள்ளவர்கள்ல கண்ணப்பன், அன்பு இல்லாதவன்ல நான். கண்ணப்பன் அன்பு உள்ளவர்கள்ல கண்ணப்பன் அப்படி இது மாதிரி நிறைய பேர். அப்பேற்பட்ட ஒரு பக்தி இருந்திருக்குன்னா பக்தாவதம் சாயதேன்னு ஆச்சாரியால் கண்ணப்பனை மென்ஷன் பண்ணணும்னா, பகவான் வாக்குனால கண்ணப்பனை சொல்லணும்னா கண்ணப்பன் அவரோட பக்தி. இவர் என்ன பூஜை பண்ணாரா, ருத்ரம் சொன்னாரா, சோடச உபச்சாரம் பண்ணினாரா, என்ன பண்ணாரு? அன்பு இருந்தது மனசு. அதெல்லாம் வேண்டான்னு அர்த்தம் இல்லை, அதெல்லாம் அவருக்கு தெரியாது.
தெரிஞ்சு நீங்க பண்ணா தப்பு. இது அவமரியாதை, இது அபச்சாரம்னு தெரிஞ்சு பண்ணக்கூடாது. இதெல்லாம் பகவானுக்கு இதெல்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது தெரிஞ்சா அதுபடிதான் நடக்கணும். தெரியாம பண்ணா அன்பு இருந்தா அதெல்லாம் சரி பண்ணிவிடும். அப்படிங்கிறதுக்காக தான் பக்தி மார்க்கம் சிரேஷ்டம். அந்த பக்தியை பத்தி புஷ்டியா சொன்னதான ஒரு கிரந்தம் சிவானந்த லஹரி. இன்னைக்கு சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. பலாம்பிகேச வைத்யேச பவரோக ஹரேதி ச ஜபேன்னாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். மகாதேவ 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 மகா. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆஞ்சநேய மூர்த்திக்கு.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.